என் செல்ல குழந்தையே, உனக்கான நல்ல நேரம் வந்தால் மட்டுமே இந்த பதிவு உன் கண்ணில் படும். அப்படி நல்ல நேரம் வந்து இந்த தாயினுடைய வார்த்தைகள் உன் கண்களில் பட்டு அதை நீ முழுமையாக கேட்டுவிட்டாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். நம்பிக்கையோடு இன்ற இந்த விடியலில் என்னை கண்ட என் பிள்ளைக்கு நிச்சயமாக பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கத்தானே உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் உனக்கான நம்பிக்கை கொண்ட இந்த தாயினுடைய அத்தனை வெற்றியும் உனக்கே சொந்தமாக போகின்றது. உன் மீது நீ வைத்திருக்கின்ற நம்பிக்கையை விட நான் உன் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை அதிகம். நான் உன்னை தேடி வந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற வெற்றி அதிகம். எப்பொழுதுமே நான் உன்னை அவ்வளவு சுலபமாக விட்டுவிட எண்ணியது கிடையாது. எந்த நிலையிலும் நான் உன்னை வேதனைப்படுத்த நினைத்தது கிடையாது. ஆனால் என் குழந்தையே, ஒரு சில இடங்களில் நீ மனதை விட்டுவிடுகின்றாய். ஒரு சில இடங்களில் என் பிள்ளை உன்னுடைய மனதை நீ தொலைத்து விடுகின்றாய். உனக்கானவற்றையெல்லாம் நீ என்னவென்று யோசித்து உன்னை சுற்றியிருக்கின்ற இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு என்ன கொடுக்கிறது என்று சிந்தித்து நீ எல்லா நிலைகளிலுமே உனக்கு கிடைக்க வேண்டிய வெற்றியை தொலைத்தும் விடுகின்றாய். அதனால்தான் எப்பொழுதுமே அம்மா உனக்கான வெற்றியை தன் கைகளில் கொண்டே அலைந்து கொண்டிருக்கின்றேன். எப்பொழுது நீ என் வழிக்கு வருகின்றாயோ, எப்பொழுது நீ சரியான நேரத்தை எதிர்கொள்கின்றாயோ, அப்பொழுது நீ விரும்பியது உன் கைகளில் வந்து சேர்ந்துவிடும். இன்று இந்த விடியல் சஷ்டி கிருத்திகை நட்சத்திரம் சேர்ந்து வந்திருக்கின்ற விடியல் என் குழந்தையே, பேரதிர்ஷ்டம் வாழ்க்கையில் என்னவென்று யோசிக்கின்ற நேரத்தில் அது ஒரே நாளில் உன் கைகளில் கிடைக்கும் என்றால் வேண்டாம் என்று சொல்லிவிட முடியுமா? என் குழந்தையே, வாழும் பொழுது ஆட்டம் ஒரு மனிதனுக்கு அதிகமாக இருந்தால் அவன் சாகும் பொழுது அவனுக்கு கூட்டம் குறைவாக இருக்கும் என்று சொல்வதற்கு என்ன அர்த்தம்? வாழ்க்கையில் நாம் எதை சம்பாதிக்கிறோமோ இல்லையோ, எப்பொழுதுமே இந்த நேரத்தில் நாம் யோசிக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும்.
நாம் எதை செய்கிறோம், எப்படி செய்கிறோம் என்பதில் கவனம் வேண்டும். அடுத்தவனின் வாழ்க்கையை அழிப்பதோ, சந்தோஷமாக இருக்கின்றவர்களின் வாழ்க்கையில் கலகத்தை ஏற்படுத்துவதோ, சூழ்ச்சிகள் செய்து குடும்பங்களை பிரிப்பதோ என்று பலரின் வேலை இப்பொழுது எல்லாம் இதுவாகத்தான் இருக்கின்றது. இவர்கள் எல்லாம் யோசிப்பதில்லை. கடைசி காலம் என்ற ஒன்று உண்டு. நாமும் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டிய நேரம் என்ற ஒன்று உண்டு. அப்படி ஒரு நிலை வரும் பொழுது நாம் என்ன செய்வோம்? நம்மை சுற்றி யார் இருப்பார்கள்? இப்படி நாம் இது போன்ற செயல்களை செய்கிறோமே என்று யாரும் யோசிப்பது கிடையாது. சரி, அவர்களை எல்லாம் விட்டு தூரத்தள்ளு. நீ என்னவாக இருக்கிறாய் என்பதனை மட்டும் நீ சிந்தனையில் கொள். என் குழந்தையே, எப்பொழுதும் யார் மீதுமே கோபம் கொள்ளாதே. எவர் மீதும் தீராத ஒரு வெறுப்பு கொள்ளாதே. அவர்கள் தந்த அவமானங்களை கடந்து வந்த பிறகு கோபம் கொள்வதற்கும் நீ அவர்களை வெறுப்பதற்கும் அவர்கள் தகுதியற்றவர்களாக மாறிவிடுகிறார்கள். வழிகடந்தும் வாழ பழக நீயும் கற்றுக்கொள்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது கோபம் கொண்டும் வெறுப்பு கொண்டும் நீ உன்னுடைய உடல்நிலையையும் மனநிலையையும் ஒருபோதும் கெடுத்து கொள்ளாதே என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, என்னவென்றும் ஏதுவென்றும் நீ சொல்கின்ற விஷயங்கள் அத்தனையிலும் நான் நின்று உன்னை வழிநடத்தும் பொழுது அந்த இடத்தில் என் பிள்ளை நீ உனக்கானவற்றை நீ எப்பொழுதும் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை வெறுக்கும் இடத்திலும் ஒதுக்கும் இடத்திலும் உன்னுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு என்பது இல்லாத இடத்திலும் நீ செய்வதையெல்லாம் போலி பொய் என்று சொல்கின்ற இடத்திலும் நீ யார் என்று நிரூபிக்க வேண்டிய அவசியமே உனக்கு கிடையாது. அமைதியாக கடந்து போய்க்கொண்டே இருக்க வேண்டும். உன்னுடைய மனசாட்சிக்கு மட்டும் நீ உண்மையாக இருந்துவிட்டால் போதும். ஒவ்வொருவரிடமும் நான் நல்லவர், நான் நல்லவன் என்று நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி செய்ய வேண்டும் என்று நீ நினைத்தாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி என்ற வார்த்தையே இல்லாமல் போய்விடும். அடுத்தவர்களுக்காகத்தான் நாம் வாழ வேண்டிய அவசியம் வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதும் இதுபோன்று என் பிள்ளை நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கைக்குத்தான் உன்னை தயார்படுத்த வேண்டுமே தவிர உனக்கான ஒரு வாழ்க்கையை வாழத்தான் நீ யோசிக்க வேண்டுமே தவிர தேவையில்லாத எந்த ஒரு இடத்திலும் என் பிள்ளை நீ உனக்கான சந்தோஷங்களை தொலைத்துவிடக்கூடாது என்பதில் கவனமாக இரு.
என் குழந்தை, சட்டென்று நாம் யோசிக்கும் பொழுது சில நேரங்களில் நாம் தவறான விஷயங்களை செய்து விடுகின்றோம். நாம் தவறான செயல்களை இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக செய்துவிட எண்ணி விடுகின்றோம். அதனால் இப்பேற்பட்ட விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்கும் பொழுது நாம் அந்த இடத்தில் எந்த ஒரு தவறுகளையும் செய்யாமல் நமக்கு வேண்டியபடி நமக்கான விருப்பங்களை நல்லபடியாக செய்து நாம் வெற்றியை பெற நாம் துணிந்து நிற்க வேண்டும். நமக்கு என்ன நடக்கிறது என்று சுற்றி இருப்பவர்கள் வேடிக்கை பார்ப்பதற்கு முன்பாகவே அந்த பிரச்சனையை முடித்து வைத்து என்னவென்று நீ பெற்றுவிட வேண்டும். உன்னை தேடி வருகின்ற விஷயத்தை என்னவென்று என் பிள்ளை நீ தொட்டுவிட வேண்டும். இனி எல்லா நேரங்களும் உனக்கான இந்த தருணங்களை உறுதிப்படுத்தட்டும். இனி எல்லா நேரங்களிலும் இந்த வாழ்க்கை உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, சரியான நேரம் நமக்கு இந்த வாழ்க்கை கொடுப்பது எல்லாமும் நல்லதாக வர வேண்டும். அதே நேரம் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற விஷயங்களை நாம் எப்பொழுதுமே தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலை வந்தாலும் இந்த சூழ்நிலையில் நமக்கு என்ன நடக்க வேண்டுமோ அது நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட நிலையாக இருந்தாலும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொன்றும் இந்த நேரம் நமக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிலும் தெளிவு, எந்த இடத்திலும் சரியான புரிதல், இவை இரண்டும் இருந்தால் மட்டுமே நமக்கு வெற்றி என்ற ஒன்று நிறைவாக கிடைக்கும். இல்லாத பட்சத்தில் உன்னுடைய வாழ்க்கையை நீயே கேள்விக்குறியாக மாற்றிவிடுகின்ற ஒரு நிலை வந்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. எந்த நொடியிலிருந்து உனக்கு இந்த வாழ்க்கை அதிர்ஷ்டத்தை காண்பித்து கொடுக்க ஆரம்பித்தது என்று நீ ஒரு முறை யோசித்து பார்த்திருக்கிறாயா? எந்த நேரம் என் பிள்ளை சரியானதொரு வெற்றி இந்த வாழ்க்கை கொடுக்கும் என்று நம்பினாயோ, எப்பொழுது தெய்வத்தின் மீது உனக்கு முழுமையான நம்பிக்கை வந்ததோ, எப்பொழுது நம்மை சுற்றி இருக்கின்ற தெய்வங்கள் எல்லாம் நமக்காக வருகிறது என்று யோசித்தாயோ, அப்பொழுது நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் எல்லா நல்ல விஷயங்களும் அடியெடுத்து வைக்க தொடங்கி இருக்கிறது. இங்கு யாருமே அனாதை இல்லை என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நீ கலங்கும் பொழுதெல்லாம் ஏதோ ஒரு வடிவில் அன்பு உன்னை தேடி வரும். இயற்கையின் விதியும் அதுதான் என்பதனை மறந்து விடாதே. ஏதாவது ஒரு வகையில் உன்னை ஒரு அன்பு தேடி வரும் பொழுது அது தெய்வத்தின் அம்சம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
மனதார என் பிள்ளை நீ நினைப்பது எல்லாமுமே உனக்கு எந்த இடத்திலும் சந்தோஷங்களை கொடுக்கட்டும். எவ்வளவு ஆடம்பரமாக வாழ்ந்தாலும் உன்னை ஆகாயத்தில் புதைக்கப் போவது கிடையாது. எல்லோருக்கும் அதே ஆறு அடி குழிதான் என்பதனை மறக்கக்கூடாது. பல கோடிகளில் புரண்டாலும் தங்கத்தையே வாரி தின்றாலும் கடைசியில் புழுதான் உன்னை திங்கும் என்பதனை இந்த உலகத்தில் யாரும் மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, வாழ்க்கையின் மீது அதிக நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தால் எப்பொழுதும் பொன்னும் பொருளும் என்று இவற்றின் மீது ஆசை கொள்ளாமல் உண்மையான சந்தோஷத்தை தேடியிருப்பார்கள் அல்லவா? உண்மையான சந்தோஷம் எங்கே இருக்கிறது என்று அவர்கள் பெற நினைத்திருப்பார்கள் அல்லவா? அதனால் எப்பொழுதுமே நீ எந்த ஒரு நிலையிலும் வாழ்க்கையில் மற்றவர்கள் முன்னிலையில் பகட்டாக இருக்காமல் நீ சந்தோஷமாக இருக்கிறாய் என்பது மட்டுமே புரிந்தால் போதும். தானாகவே எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு சரியாக நடக்கும். என் குழந்தையே, பொருட்செல்வமும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உன்னை திசை திருப்பிவிட முயற்சி செய்யும். நிச்சயமாக நல்லது நடக்க வேண்டும் என்று என் பிள்ளை யோசிக்கும் இந்த காலம் உனக்கு விரும்பியதை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று நாம் ஆசை கொண்டாலும் அந்த இடத்தில் நமக்கான மகிழ்ச்சியும் நமக்கு கிடைக்கும் என்பதனை நாம் உறுதியாக ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். கலங்காமல் நின்றால் வாழ்க்கை உனக்கு விரும்பியதை சந்தோஷமாக கொடுக்கும் அல்லவா? எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிடாமல் என் குழந்தை நீ தெளிவாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நல்லதை செய்து உன் வாழ்க்கையின் வெற்றியை நீ உறுதி செய்ய எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. கலங்காமல் இந்த வாழ்க்கை நமக்கு ஒரு வெற்றியை கொடுக்க வேண்டிய ஒரு நேரம் வந்திருக்கும் பொழுது அந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை பேரதிசயங்களையும் கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. வராகி சொன்னபடி உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து சேர்க்கின்ற அத்தனை அதிர்ஷ்டங்களும் இனி உன்னை மேன்மைப்படுத்தட்டும். இனியாவது நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக என்னவென்று உணர்ந்து கொண்டால் அது போதும். உனக்கே உனக்கான அத்தனையும் நிச்சயமாக உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, பாவமென்று தெருவில் திரிந்த ஒரு நாயை கூட்டிக் கொண்டு வந்து சாப்பாடு போட்டு அன்பாய் பார்த்து கொண்டு அந்த நாய் கொடுக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் தாங்கிக் கொண்டு அதை கௌரவமாக வாழ வழி செய்து அது ஆசைப்படுகிறது என்று ஒரு நாள் மலை உச்சியில் கொண்டு போய் நிறுத்தி கீழே நின்று அழகு பார்த்தால் அதோட குணம் நம்மையே மேலே இருந்து பார்த்து போடா நாயே என்று குலைக்குமாம். இனியாவது புத்தி வந்து அந்த நாயை அப்படியே விட்டுவிட்டு ஓடிவிட வேண்டும் என்று சில மனிதர்கள் நினைக்கிறார்கள். அது இறங்கவும் தெரியாமல் அங்கேயே வாழவும் தெரியாமல் அப்படியே செத்து தொலையட்டும் என்று சொல்கிறார்கள். மனிதனினுடைய குணம் இப்படித்தான். அதுபோல தன்னை காப்பாற்றியவர்களுக்கு தான் நன்றியோடு இருக்க வேண்டும் என்ற குணமும் அவர்களுக்கு இருக்க வேண்டும். என் குழந்தையே, நான் சொல்வது நாயை பற்றியது அல்ல, மனிதர்களை பற்றியதுதான். உதாரணத்திற்கு அதை நாய் என்று சொல்கிறார்கள். என் குழந்தையே, நாம் எவ்வளவுதான் ஒருவருக்கு உதவி செய்தாலும் அவர்களினுடைய இயல்பான குணம் நமக்கு கெடுதல் செய்வதாக இருக்கும் பொழுது நிச்சயமாக அவர்களை ஒருபோதும் திருத்திவிட முடியாது. நம்மை பழிவாங்கத்தான் இவர்கள் நிச்சயமாக நினைக்கிறார்கள். எவ்வளவுதான் ஒருவருக்கு நீ உதவி செய்தாலும் கடைசியில் உன்னை கீழே தள்ளிவிடத்தான் அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். வாழ்க்கையில் அடி விழுந்தால் கற்றுக்கொள்வாய், ஏமாந்தால்தான் கவனமாக இருப்பாய், தவறு செய்தால்தான் அடுத்த முடிவை யோசித்து எடுப்பாய், அவமானப்பட்டால்தான் நம்முடைய முடிவை உன்னால் தெரிஞ்சு கொள்ள முடியும். அதனால் நடப்பது நடக்கட்டும், போகிறவர்கள் போகட்டும் என்று சொல்லி எப்பொழுதும் நீ கவனமாக இரு. அது போதும், அது ஒன்றே போதும். அதுவே உனக்கு மிகப்பெரிய நன்மைகளை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அதுவே உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கலங்காமல் நின்றால் எப்பொழுதுமே உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். கலங்காமல் நின்றால் என் பிள்ளை வாழ்க்கையில் தெய்வத்தின் அருளாசிகளோடு உனக்கான உண்மைகளை பெற்றிடுவாய் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகி சொன்ன சொல்லுக்கு அர்த்தம் புரிகிறது என்றால் யாரையும் நம்பிவிடாதே. என் குழந்தையை, இன்னொருவருக்கு உதவி செய்கிறேன் என்று சொல்லி நீ உன்னையே அதல பாதாளத்தில் தள்ளிவிட்டு விடாதே. என் குழந்தையை, என்னவென்றும் ஏதுவென்றும் சரியான புரிதல் உனக்கு கிடைத்து விட்டது என்றால் இனி எல்லாமுமே சரியாகத்தான் நடக்கும் என்பதனையும் தெரிந்து கொள்.
நான் இருக்கிறேன் உனக்கு என்றும் உறுதுணையாக. ஏமாற்றுகின்ற மனிதர்களை எல்லாம் நினைத்து ஒருபோதும் கலங்காதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.